வெட்டி வேர் தேநீர் குடிக்கிறனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வெட்டி வேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிக்கடி நோய் வரக்கூடியவங்க, அதாவது காய்ச்சல் வரக்கூடியவங்க, வைரஸ் தொற்றுக்கள்லாம் இருக்கக்கூடியவங்க வந்து இந்த தேநீரை குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா எப்படிப்பட்ட வைரஸ் நோயாக இருந்தாலும் தொற்றுக்களாக இருந்தாலும் வெளியேற்றக்கூடிய ஆற்றலுடையதான் இந்த வெட்டி வேர் தேநீர் அப்படின்னு சொல்லக்கூடியது. நாலு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். அதில் ஒரு ஆறு வேர் வெட்டி வேர் எடுத்து போட்டு கொதிக்க விடணும். கொதிக்கும் பொழுதே நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி சிறிதளவு சேர்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம வந்துட்டு லெமன் ஒரு அரை லெமன் வந்து நம்ம எடுத்து பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு ஸ்மால் பிஞ்சு ஒரு ரெண்டு மிளகு, கு குறுமிளகுன்னு சொல்லக்கூடிய மிளகு, அது ரெண்டு மிளகு அல்லது ஒரு பிஞ்சு குறுமிளகு பவுடர் சேர்த்துக்கணும். அதே மாதிரி வந்துட்டு துளசி இலை ஒரு அஞ்சு இலை சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இந்த லெமன் சாறு விட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நாலு டம்ளர் தண்ணி வந்து ரெண்டு டம்ளராக வற்றணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த இதை வடிகட்டி எடுத்துட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம் அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வரலாம். உடல் எடை குறையணும் அப்படிங்கிறவங்க தே அதாவது தேன் கலந்து குடிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா கிருமிகளாக இருந்தாலும் அதை வெளியேற்றி கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த தேநீருக்கு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான தேநீரை அனைவரும் செய்து பயன்பெறுங்க. நன்றி. வெட்டி வேர் வேணும் அப்படிங்கிறவங்க A V S Organic ஷாப்பில் இருக்கு.